السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பினை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த 2 வாரங்களாக தொழுகை என்பது எந்த அளவிற்கு அவசியமான வலியுறுத்தப்பட்ட ஒரு வணக்கம் என்பது பற்றியும், அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், அதற்கான காரணம் என்ன என்பது பற்றியும், அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகையாக இருந்தால் அந்த தொழுகையை கொண்டு அடைய வேண்டிய நற்பயன்களை அடைந்து கொள்ள முடியும் என்பது பற்றியும் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களோடு நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக தொழுகை தொடர்பாக நாம் அறிந்து கொண்ட விஷயங்களிலே ஒன்று, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுவதாக நாம் கடந்த வாரத்திலே அறிந்தோம். தொழுகையை அதற்குரிய நேரத்திலே தொழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய இஸ்லாம் ஒவ்வொரு தொழுகைக்கும் அதற்குரிய ஆரம்ப நேரம் எது, முடிவு நேரம் எது என்பதையும் நமக்கு வரையறுத்து கொடுத்திருக்கிறது. ஒரு காரியத்தை அதற்குரிய நேரத்திலே செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய நேரம் எது என்பதையும் சொல்ல வேண்டும் அல்லவா? தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அந்த தொழுகைக்குரிய நேரங்களை தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளும் விதமாக தொழுகைகளுக்குரிய நேரங்களை நமக்கு வரையறுத்து சொல்லி தந்திருக்கிறார்கள்.
புகாரியில 1073, 1074, 1075, 1076 ஆகிய ஹதீசுகள்ல பார்க்கலாம். தொழுகைகளுக்குரிய நேரங்கள் வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. திர்மிதி என்கிற ஹதீஸ் தொகுப்பிலே 138வது ஹதீஸிலும் பார்க்கலாம். இந்த ஹதீசுகளில் 5 நேர தொழுகைகளுக்குரிய ஆரம்ப நேரம் மற்றும் முடிவு நேரம் தெளிவாக நமக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறது. நம்மிலே சிலர் இது பற்றிய விவரங்களை தெரிந்து வைத்திருந்தாலும் பலர் அது பற்றின விவரங்களை தெரியாதவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாகவே தொழுகையை அதற்குரிய நேரத்திலே நிறைவேற்றக்கூடிய ஒரு பண்பும் நம்மிடத்தில் இல்லாமல் ஆகிவிட்டது. ஜமாத்தோட போய் சேர்ந்து தொழுதா தொழுகிறது, இல்லைன்னா பார்த்துக்கலாம் என்கிற ஒரு நிலை பரவலாக இருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே ஜமாத் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், ஜமாத்தோடு சேர்ந்து தொழ முயற்சித்தும் அதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சொன்னாலும், தொழுகைக்குரிய ஆரம்ப நேரம் எது, முடிவு நேரம் எது என்பதை தெரிந்து வைத்திருந்தால் ஜமாத்தோடு தொழ முயற்சி செய்யக்கூடிய நாம் குறைந்தபட்சம் ஜமாத் கிடைக்காவிட்டால் தனித்தாவது அல்லது யாராவது தாமதமாக வந்தால் அவர்களோடு சேர்ந்தாவது இந்த நேரம் லொஹருக்குரிய நேரமா, முடிந்து விட்டதா, அசருக்குரிய நேரம் வந்து விட்டதா என்பதை தெரிந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில் அன்பிற்குரியவர்களே, நாம் மேலே குறிப்பிட்ட அந்த ஹதீசுகளிலே பார்க்கும் பொழுது சுபுஹ் தொழுகை அதற்குரிய நேரம் என்ன என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, இரவிலிருந்து வெண்மை வர ஆரம்பித்தவுடன் வைகரை என்று சொல்லுவோம். வைகரை பொழுது, அதிகாலை அப்படிங்கிற வார்த்தையில பயன்படுத்துவோம் இல்லையா? அந்த இருட்டிலிருந்து வெண்மை லேசாக தெரிய ஆரம்பித்து விடும். அப்படி ஒரு நிலை வந்து விட்டால் சுபுஹுடைய நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்பொழுதெல்லாம் 4:29 அதிகாலை, 4:28, 4:29 அப்படி வரக்கூடிய ஒரு நிலை. அந்த நேரத்தில் நாம் பார்த்தால் இருள் மறைந்து லேசான வெண்மை தெரிய ஆரம்பித்து விடும். அது சுபுஹ் தொழுகைக்குரிய ஆரம்ப நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வெண்மை தெரிய ஆரம்பித்ததிலிருந்து சூரியன் உதிக்க துவங்கும் வரை இதற்கு இடைப்பட்ட நேரம் சுபுஹ் தொழுகைக்கான நேரம். சூரியன் உதிச்சிருச்சுனால உதிக்க ஆரம்பித்து விட்டாலே சுபுடைய நேரம் முடிந்து விட்டது. அதே போன்று சூரியன் உச்சிக்கு வந்து லேசாக சாய ஆரம்பித்து விட்டால், சூரியன் சரியான உச்சியில் இருந்து லேசாக சாய ஆரம்பித்து விட்டால் லொஹருடைய நேரம் ஆரம்பமாகிவிட்டது. அதிலிருந்து ஒரு பொருளுடைய அளவும் அதனுடைய நிழலுடைய அளவும் சமமாக வரும் வரை லொஹருடைய நேரம் நீடிக்கிறது. சூரியன் உச்சியிலிருந்து லேசாக சாய ஆரம்பிச்சு, சூரிய உச்சி எந்நேரம் இருக்குது, அதுல இருந்து ஒரு 4-5 நிமிடம் லேசாக சாய ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் லொஹருடைய நேரம் ஆரம்பித்து விடும். அதிலிருந்து ஒரு பொருளுடைய அளவும் அதனுடைய நிழலுடைய அளவும் சமமாக இருக்கும் வரை லொஹருடைய நேரம் நீடிக்கும். ஒரு பொருளுடைய அளவும் அதனுடைய நிழலுடைய அளவும் சமமாகிவிட்டால் அசருடைய நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
லொஹர் முடிஞ்சிட்டா அசருடைய நேரம் ஸ்டார்ட் ஆயிருது. ஒரு பொருளின் அளவும் அதனுடைய நிழலுடைய அளவும் சமமாக எப்பொழுது வருகிறதோ அந்த நேரத்திலிருந்து சூரியன் மறைய ஆரம்பிக்கும் வரை அசருடைய நேரம். சூரியன் மறைய தொடங்கிருச்சுன்னா அது எந்த தொழுகைக்குரிய நேரமும் இல்லை. சூரியன் முழுமையாக மறைந்தவுடன் மகரிபுடைய நேரம் ஆரம்பமாயிரும். முழுமையாக சூரியன் மறைந்ததிலிருந்து செவ்வானம் மறைந்து இருள் ஆரம்பிக்கிற வரைக்கும் மகரிபுடைய நேரம். கம்ப்ளீட்டா செவ்வானம் மறைஞ்சி இருள் ஆரம்பித்து விட்டால் இஷாவுடைய நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ப ஆரம்பிக்கிற இஷாவுடைய நேரம் இரவின் பாதி பகுதி வரை நீடிக்கிறது. இதுதான் ஆதாரபூர்வமான ஹதீசுகள்ல தொழுகை சம்பந்தமாக சொல்லப்பட்ட நேரங்கள் பற்றிய விவரம். சுபு தொழுகை வரைக்கும் இஷா தொழலாம் என்றெல்லாம் சிலர் சொல்லுவார்கள். அதற்கு மார்க்க ரீதியாக ஆதாரபூர்வமான எந்த ஒரு தகவலையும் அவர்கள் இதுவரை காட்டியதில்லை. ஆதாரபூர்வமான ஹதீசுகளுடைய அடிப்படையில இஷாவுடைய நேரம் என்பது இரவின் பாதி பகுதி வரை. பலருக்கு வியப்பாக கூட இருக்கலாம், இவ்வளவு நேரம் சுபு வரை நினைச்சுக்கிட்டு இருந்தோமே. நம்முடைய நினைப்பெல்லாம் மார்க்கம் ஆகாது, நாம் கேள்விப்பட்டதெல்லாம் மார்க்கமாகாது, நாம் தெரிந்து வைத்திருப்பதெல்லாம் மார்க்கமாகாது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொல்லுகிறார்களோ அது மட்டும்தான் மார்க்கம். அந்த அடிப்படையில இஷாவுடைய நேரம் இரவின் பாதி பகுதி வரை. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இரவின் பாதினா என்ன? சூரியன் முழுமையாக மறைந்ததிலிருந்து சூரியன் உதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் இடையில எவ்வளவு நேரம் இருக்கிறது, அதில் சரிபாதி, அதுதான் இரவின் பாதி. உதாரணத்திற்காக 6:30 மணிக்கு சூரியன் மறையுது, காலையில 5:30 மணிக்கு உதிக்குது. உதாரணத்திற்காக இது கிடைப்பட்டு எவ்வளவு நேரம் வருகிறது, அதில் பாதி எவ்வளவு, அந்த நேரம் தான் இஷாவுடைய கடைசி நேரம். இதை நம்ம விளங்கிக்கிட்டோம்னா தொழுகையை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவது எளிதாகிவிடும். இது முதல் விஷயம். அடுத்து அன்பிற்குரியவர்களே, தொழக்கூடாத நேரம் எது என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஏவியதை செய்ய வேண்டும் என்பது போலவே அவர்கள் தடுத்த விஷயங்களை விட்டு விலக வேண்டும் என்பதும் அவசியம். இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நான் எதை உங்களுக்கு ஏவினேனோ அதில் இயன்றதை செய்யுங்கள். நல்லா கவனிக்கணும். நான் உங்களுக்கு எதை செய்யும்படி ஏவினேனோ அதில் இயன்றதை செய்யுங்கள். நான் எதை விட்டு உங்களை விலக்கினேனோ அதை விட்டு முற்றிலுமாக விலகி விடுங்கள். செய்யறதுல தான் எக்ஸ்கியூஸ், விலகிறதுல கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு 10 காரியங்களை செய்ய சொன்னாங்க. என்னுடைய உடல்நிலை, என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய கால சூழல், இதையெல்லாம் கவனித்து என்னால ஒரு 7 காரியங்களை தான் செய்ய முடிந்தது, மீதி 3 செய்ய முடியல, பரவாயில்ல, உண்மையிலேயே முடியலனா. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் 10 காரியங்களை தடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 10ஐயும் விட்டு விலகியே ஆக வேண்டும். அதுல எக்ஸ்கியூஸே கிடையாது. சொல்ல சொன்னாங்க, முடிஞ்ச வரைக்கும் தர்மம் செய்ய சொன்னாங்க, உறவினர்களோடு சேர்ந்து வாழ, இதெல்லாம் நம்ம சக்திக்குட்பட்டு செஞ்சோம். சில சில முன்ன பின்ன ஆயிருச்சு, பரவாயில்ல. வரதட்சணை வாங்க கூடாதுன்னு சொன்னாங்க, வட்டி பக்கம் போக கூடாதுன்னு சொன்னாங்க, பிறரை அபகரிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இதுல எல்லாம் இயன்ற வரை அபகரிச்சேன் அப்படி இல்லை. அப்ப என்ன விளங்கணும்? நான் எதை உங்கள்கிட்ட செய்ய சொன்னேனோ அதில் இயன்றதை செய்யுங்கள், எதை விட்டு விலக சொன்னேனோ அதில் முற்றிலுமாக விலகணும். அப்போ தொழுகைக்குரிய நேரத்தை விளங்கியது போன்றே தொழக்கூடாத நேரம் அதை ரொம்ப கவனமா தெரிஞ்சு வைக்கணும். ஏன் கூடாது என்று சொன்ன நேரத்தில் தொழுது விடக்கூடாது. அது என்ன நேரம் என்று சொல்லும் பொழுது அன்பிற்குரியவர்களை ஆதாரபூர்வமான ஹதீசுகள்ல பார்க்கலாம். புகாரில் 579வது ஹதீஸ், இன்னும் பல ஹதீசுகள்ல பார்க்கிறோம். சூரியன் உதயமாக ஆரம்பித்ததிலிருந்து முழுமையாக உதிக்கும் வரை. இப்ப சுபுடைய கடைசி நேரம்னு சொன்னோம் இல்லையா, அது சூரியன் உதயமாக ஆரம்பிக்கும் நேரம். அதிலிருந்து சூரியன் முழுமையாக வெளியே உதிக்கும் வரை சற்றேறக்குறைய 5 நிமிடங்கள் எதுவுமே தொழக்கூடாத நேரம். 20 நிமிஷம் இஷ்ராக்கு பேணுதல் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் மார்க்க ஆதாரம் இல்லை, அவங்களுடைய அறிவு ஆதாரம் வச்சு செய்கிறது. சூரியன் உதிக்க ஆரம்பித்ததிலிருந்து முழுமையாக வெளியேறும் வரை எந்த தொழுகையும் தொழக்கூடாது. சூரியன் உச்சிக்கு வந்ததிலிருந்து சாயும் வரை, அதுவும் சற்றேறக்குறைய 5 நிமிடங்கள். அதே போன்று சூரியன் மறைய ஆரம்பித்ததிலிருந்து முழுமையாக மறையும் வரை, இந்த 3 நேரங்களும் தொழக்கூடாத நேரங்கள். இன்னும் சில ஹதீசுகள்ல இந்த நேரங்களில் தொழுவதையும் இறந்தவர்களுடைய உடல்களை அடக்கம் செய்வதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள் அப்படிங்கிற ஹதீஸையும் பார்க்கிறோம். எந்த நேரம் தொழ தடுக்கப்பட்ட நேரமோ அந்த நேரத்துல ஜனாசாவை அடக்கம் செய்யறதும் கூடாது. கபர்ஸ்தானை கொண்டு போய் வச்சுட்டோம், அந்த நேரத்துல பார்க்கணும் இது வந்து தடுக்கப்பட்ட நேரமா இல்லையாங்கிறத பார்த்து பிரச்சனை இல்லைன்னா அடக்கலாம், இல்லைன்னா அந்த 5 நிமிடம் தாமதிக்க வேண்டும். இதுவெல்லாம் மார்க்கம். ஏதோ தௌஹீதுக்காரங்க சொல்றாங்க இவ்வளவு நாளா எங்களுக்கு எல்லாம் தெரியாது அதனால நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பது சரியான வாதம் அல்ல. இது தௌஹீதுக்காரனுடைய சொந்த சரக்கும் இல்லை. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன செய்திகளை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு செய்தியாளர்களாக, ஒரு பணியாளர்களாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமே தவிர இது நம்முடைய பண்டமோ நம்முடைய சொந்த சரக்கோ அல்ல. இதை புரிந்து கொண்டால் மார்க்க ரீதியான எந்த பிரச்சனையும் சமுதாயத்தில் வராது. அப்போ தொழக்கூடாத நேரங்கள் சூரியன் உதயமாக ஆரம்பித்ததிலிருந்து முழுமையாக உதிக்கும் வரை, சூரியன் உச்சிக்கு வந்ததிலிருந்து சாய ஆரம்பிக்கும் வரை, சூரியன் மறைய துவங்கியதிலிருந்து முழுமையாக மறையும் வரை, இதுவெல்லாம் தொழுவதற்கு தடுக்கப்பட்ட அனுமதிக்கப்படாத நேரங்கள். இதையும் தொழுகை நேரம் சம்பந்தமாக நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களை சேர்த்துக்கணும். அடுத்த அன்பிற்குரியவர்களே, ஒருவர் தொழுகைக்காக ரெடியாகிறார், வேக வேகமா வர்றார், ஒரு செஞ்சுட்டு தூக்கத்தெல்லாம் விட்டு அடிச்சு விழுந்து வர்றார், சுப தொழுகைக்காக வர்றார் அல்லது அசர் தொழுகைக்காக வர்றார். அவர் வந்து பார்த்து தொழுகை ஆரம்பித்து விட்டார். அந்த நேரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் சூரியன் உதிக்கக்கூடிய நேரமாக அல்லது சூரியன் மறையக்கூடிய அந்த நெருக்கமான நேரத்திலே வந்து தான் தொழ வேண்டிய தொழுகையை ஆரம்பித்து ஒரு ரக்காத்தை அடைந்து கொண்டார் என்று சொன்னால், அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இவரால் ஒரு ரக்காத்து தான் தொழ முடிந்தது, அடுத்த ரக்காத் தொழுவதற்குள்ள சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு அல்லது மறைய ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் அப்ப என்ன செய்கிறது?
தொழக்கூடாத நேரங்கள் ஓகே, ஒவ்வொரு தொழுகையுடைய ஆரம்ப நேரம் எது, முடிவு நேரம் எதுங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், ஓகே. இப்படி ஒரு நிர்பந்தம். 5:45க்கு சூரியன் உதிக்க ஆரம்பிக்குது. ஒருவர் 5:42க்கோ அல்லது 43க்கோ தொழுகைக்காக நிற்கிறார். ஒரு ரக்காத்தை தொழுது விட்டார். அடுத்த ரக்காத்துக்காக அவர் தயாராக எழுந்திருக்கும் பொழுது சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவருடைய நிலை என்ன? அதே போன்று சூரியன் மறைய ஆரம்பித்து விட்டது, அசர் தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார், அவருடைய நிலை என்ன? அன்பிற்குரியவர்களே, ஆதாரபூர்வமான ஹதீசுகள்ல நமக்கு தெளிவான வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ரக்காத்தை சூரியன் உதிப்பதற்கு முன்போ அல்லது மறைய ஆரம்பிப்பதற்கு முன்போ அவர் ஒரு ரக்காத்தை அடைந்து கொண்டால் அவர் தன்னுடைய தொழுகையை தொடரட்டும், பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம். சூரியன் உதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரக்காத்தை அடைந்து கொண்டால் அல்லது சூரியன் மறைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரக்காத்தை அடைந்து கொண்டால் அந்த தொழக்கூடாத நேரத்திலே தொழுதார் என்ற குற்றத்திற்கு இவர் ஆளாக மாட்டார், இவர் தன்னுடைய தொழுகையை தொடரட்டும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான முறையில் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். புகாரி, திர்மிதி, முஸ்லிம் உள்ளிட்ட ஆதாரபூர்வமான ஹதீசுகள்ல இந்த செய்திகளை பார்க்கலாம். அடுத்து அன்பிற்குரியவர்களே, தொழுகை சம்பந்தமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தி நேரம் சம்பந்தமாக என்ன சொன்னா, ஒருவர் சுபு தொழுகை நிறைவேற்றி விட்டார், அதிலிருந்து சூரியன் முழுமையாக உதித்து வெளியேறும் வரை, அல்லது அசர் தொழுகையை ஒருவர் தொழுது விட்டார், அதிலிருந்து சூரியன் முழுமையாக மறையும் வரை வேற எந்த தொழுகையும் தொழக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்கிறாங்க. சுபுஹு தொழுதலிருந்து சூரியன் உதிக்கும் வரை, அசர் தொழுதலிருந்து சூரியன் மறையும் வரை வேற எந்த தொழுகையும் கிடையாது, கடமையான தொழுகைகளை தவிர. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் சுபு தொழுகை ஜமாத்துக்குரிய நேரத்துக்கு வரல, ஜமாத்து முடிஞ்சு வர்றார், ஆனா இன்னும் தொழக்கூடாத நேரம் வரல, அந்த நேரத்தில் அவர் சுபு தொழுதா சுபு முடிஞ்சிருச்சு, சுபுல இருந்து வேற தொழுகை இல்லை அப்படி சொல்லிடக்கூடாது. அசர் தொழுகைக்குரிய ஜமாத்துக்கு அவர் வரல, அல்லது ஆரம்ப நேரத்தில் தொழ முடியவில்லை, கடைசி நேரத்தில் தொழுகிறார், அவரை பார்த்து நாங்கெல்லாம் அசர் தொழுதுட்டோம், அசர்ல இருந்து சூரிய மறையிற வரைக்கும் வேற தொழுகை இல்லைன்னு ஹதீஸ் இருக்குது, நீ எப்படி தொழுகலாம்? அப்படி அல்ல, நம்ம இண்டிவிஜுவல் அவரவர் சம்பந்தப்பட்டு நான் அசர் தொழுது விட்டேன் என்று சொன்னால் அசரிலிருந்து மகரிப் வரைக்கும் வேற எந்த தொழுகையும் இல்லை. நான் சுபு தொழுது விட்டேன் என்று ஒவ்வொருவரும் அவரவருக்குரிய விஷயத்துல சுபு தொழுது விட்டேன் என்று சொன்னால் அதிலிருந்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் வேற தொழுகையை தொழக்கூடாது. சுபுகுல மட்டும் ஒரே ஒரு விதிவிலக்கு என்னவென்று சொன்னால், சுபுவுடைய ஜமாத்திற்கு முன்பாக சுபுவுடைய முந்தின சுன்னத்தை தொழக்கூடிய வாய்ப்பை பெறாவிட்டால் அதை மட்டும் சுபுவுக்கு பிறகு தொழலாம், அதை ரெகுலரா வைக்கக்கூடாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பல சகோதரர்களுடைய நிலை சுபுவுடைய முன் சுன்னத்தை பின்னாடி தொழுகிறது தான் அவர்களுக்கு பரந்து. அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லோ செயலோ அல்ல, இது அங்கீகாரம். அங்கீகாரங்கிறத எப்போ வைக்கணும்? கடைசியான வாய்ப்பாக வைக்க வேண்டும்.
அன்பிற்குரியவர்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பது எதற்காக? சொல்லையும் செயலையும் செயல்படுத்த முடியாவிட்டால் அங்கீகாரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் அங்கீகாரத்தை ரெகுலர் ஆக்குவேங்கிறது சரியான நிலைப்பாடு அல்ல. அப்படிப்பட்ட குறை நம்மில் யாரிடத்திலாவது இருந்தால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எப்பவாவது வேகமா வர்றோம், முடியல, வேகமா வர்றதே தப்பு, அது பிறகுள்ள விஷயம். சரி செய்து கொள்ள வேண்டும். அதை அனுமதி என்ற அர்த்தத்திலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது நேரம் தொடர்பாக தொழுகையோடு சம்பந்தப்படுத்தி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயங்கள். அடுத்து அன்பிற்குரியவர்களே, இந்த தொழுகையுடைய நேரத்தோடு சம்பந்தப்படுத்தி மிக மிக முக்கியமாக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே புறையோடி போயிருக்கக்கூடிய இஸ்லாத்தோடு அறவே சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் கலா தொழுகை. கலா தொழுகை என்னங்க தொழுவீங்க? லொஹருடைய கலா, அசருடைய கலா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை மக்கள் பெரும்பாலான முஸ்லீம்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதிலும் சிலர் உமரே கலா என்று சொல்லிக் கொண்டு நான் வாழ்நாளில் எவ்வளவு தொழுகையை விட்டேனோ அதையெல்லாம் மீட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆயுள் கால தொழுகையில நான் எனக்கு வந்து தொழுகை பருவம் அடைஞ்ச உடனே கடமையாயிருச்சு, நான் 50 வயசுல தான் தொழுகேன், நான் இவ்வளவு நாள் தொழுகை மிச்சம் இருக்குது, அதை நான் என்ன செய்யறேன், கலா செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு லொஹர்ல ஒரு லொஹரை தொழுகிறது, லொஹருக்கு சீக்கிரமா வந்து ஒரு லொஹருக்கு 4 ரக்கா என்னங்க என்னோட விட்டு போன தொழுகை. அதே மாதிரி அசருக்கு முன்னாடி ஒரு அசர், மகரிபுக்கு பின்னாடி ஒரு மகரிப் என்று தொழக்கூடிய ஒரு நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்த்தா சரியா நல்லா தானே இருக்குது. நஜாத்துக்காரங்க வந்து இருக்கிற வணக்க வழிபாடுகளை எல்லாம் குறைத்து விட்டார்களே, நாங்க கலா தொழுதிருப்போம், இஸ்ரா தொழுதிருப்போம், அவ்வாசும் எவ்வளவு தொழுகை தொழுதிருப்போம், இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி வணக்க வழிபாட்டில் குறைவை ஏற்படுத்தி விட்டார்கள் என்றெல்லாம் பிரச்சாரம், அவதூறு பிரச்சாரம் நடைபெறுவதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உண்மை என்ன? விடுபட்ட தொழுகையை இப்படி கலா என்ற பெயரிலே தொழுவதற்கு அல்லாஹுடைய அல்லது அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல் இருக்கிறதாங்கிறதான் பிரச்சனை. சொல்லுவது யார்? ஷாஃபி மதுஹபா, ஹனஃபி மதுஹபா, தௌஹீது ஜமாத்தா, தப்லீக் ஜமா, இது பிரச்சனை இல்லை. மார்க்கம் என்ற பெயரால் ஒரு காரியத்தை நிறைவேற்றினால் அதற்கு மார்க்க ரீதியாக அங்கீகாரம் இருக்கிறதா? இப்படி விடுபட்ட தொழுகையை, 3 நாள் தொழுகையை, 4 நாள் தொழுகையை மொத்தமா கலாங்கிற பேர்ல நிறைவேற்றுவதற்கு திருக்குரானிலோ அல்லது ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலோ ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கும் என்று சொன்னால் நமக்கு என்னங்க பிரச்சனை? உண்மை என்ன? ஆதாரம் இல்லை என்பது மட்டுமல்ல, இவர்கள் செய்யக்கூடிய இந்த நடைமுறைக்கு எதிராகத்தான் இஸ்லாத்திலே ஆதாரங்கள் இருக்கிறது அப்படிங்கறத நம்மால பார்க்க முடியுது. முதல்ல திருக்குரானுடைய வசனம், பல சந்தர்ப்பத்தில் நமக்கு முன்னால் சொல்லப்பட்ட ஒரு வசனம், 4வது அத்தியாயம் 103வது வசனம். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிப்பிடப்பட்டு விதியாக்கப்பட்ட ஒரு வணக்கம். பாமரருக்கும் விளங்குமா இல்லையா? தொழுகை என்பது நேரம் குறிப்பிடப்பட்டு முஸ்லிம்கள் மீது விதியாக்கப்பட்ட ஒரு வணக்கம். சௌகரியம் போல கலா செய்யற ஒரு வணக்கம் அல்லாஹ் சொல்லலையே. அல்லாஹ் மறதியாளனா? ஒமா கான ரப்புக நசியா, அல்லாஹ் எதையும் மறக்கக்கூடியவன் இல்லை என்று அல்லாஹ் தன்னை பத்தி அடையாளம் சொல்றான் குர்ஆன்ல.
இல்ல நாங்க கலா தொழுகிறோம், ஏங்க அல்லாஹ் சொல்லல? அல்லாஹ்க்கு மறந்து போச்சு. அப்படியா? ஏங்க ரசூல்லா சொல்லலையே, ரசூல்லாக்கு நிறைய வேலை, அதுல இது சொல்ல மறந்துட்டான் அப்படி தானங்க அர்த்தம். அந்த வார்த்தையை பயன்படுத்தவில்லை என்று சொன்னாலும் அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ சொல்லாததை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால், குல் அத்துஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும், அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல, அல்லாஹ்வுக்கே நீங்கள் மார்க்கத்தை கற்றுத் தருகிறீர்களா? கலா தொழுகை பற்றி அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதர் வாயிலாகவும் அல்லாஹ் சொல்லி தரல, அல்லாஹோ அல்லாஹ்வுடைய தூதரோ சொல்லாததை மார்க்கம் என்ற பெயரால் சொன்னா என்ன அர்த்தம்? குல் நபி அந்த மக்கள்கிட்ட கேளுங்க, அத்துஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கு நீங்க இஸ்லாத்தை கத்துக் கொடுக்குறீங்களா, தீனை சொல்லி தர்றீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். நான் சொல்லாததை நீங்க செஞ்சா நீங்க எனக்கு மார்க்கத்தை சொல்லி தருவது போன்று. இப்ப என்ன, நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு வணக்கம் என்று குர்ஆன் தெளிவாக சொல்லிவிட்டது. அது அல்லாமல் நோன்பு என்கிற ஒரு கடமை நம் மீது விதியாக்கப்பட்ட ரமதான் மாதத்தில் இன்னும் சில தினங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு வணக்கம். அந்த நோன்பை பற்றி திருக்குரானும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளும் சொல்லும் பொழுது, ஒருவர் நோயாளியாக இருந்தால் அவர் நோன்பை விட்டுவிட்டு பிறகு நோற்கலாம். ஒருவர் பயணத்தில் இருந்து அவர் நோன்பு நோற்பது சிரமமாக இருந்தால் அவர் அதை பிறகு நோற்கலாம். மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் நோன்பை விட்டுவிட்டு அவர்கள் பிறகு நோற்க வேண்டும். கர்ப்பிணிகளோ பாலூட்டக்கூடிய தாய்மார்களோ இருந்தால் அவர்களுக்கு சிரமம் என்றிருந்தால் நோன்பை விட்டுவிட்டு பிறகு அவர்கள் நோற்கலாம். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கம் பிறகு நோற்கலாம். அப்ப என்ன செய்யணும்? விடுபட்டதை கணக்கிட்டு, இத்தத்துன் கணக்கிட்டு பிறகு நீங்கள் நோற்றுக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எங்காவது உதாரணத்திற்கு மாதவிடாய் பெண்களுடைய தொழுகை நிலை, நீங்கள் மாதவிடாய் நேரத்தில் எவ்வளவு தொழுகை விடுபடுறீங்களோ, எவ்வளவு தொழுகை உங்களுக்கு விடுபட்டு போகுதோ அதை நீங்க பிறகு நோற்க வேண்டும் ஏதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்களா? கலா என்று ஒன்று இருந்தால் சொல்லணுமா கூடாதா? எத்தனை நாள் உங்களுடைய தொழுகை விடுபட்டு போகிறதோ அதை கணக்கிட்டு பெண்களே நீங்கள் நிறைவேற்றுங்கள் சொல்லலையே. பயணத்துல நோன்பை விட சொல்லக்கூடிய ISLAM பயணத்துல இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்ளுங்கள், சுருக்கி தொழுது கொள்ளுங்கள், ஜம்மு கசர் செய்து கொள்ளுங்கள் அப்படிதான் சொல்லுதே தவிர பயணத்துல தொழுகை விட்டுட்டு பிறகு வந்து கலா செய்யுங்கன்னு சொல்லலையே. ஒருத்தரால தொழ முடியல, இயலாமல் ஆகிவிட்டார், அப்போ விட்டுருங்க, நோயாளி தானே, நீங்க தொழ வேண்டாம், நோய் குணமான பிறகு தொழுதுங்கன்னு சொல்லல. நின்று தொழ முடியாதவர் உட்கார்ந்து தொழட்டும், உட்கார்ந்து தொழ முடியாதவர் படுத்த நிலையில சைகை மூலமாக தொழட்டும், விட்டுட்டு கலா செய்யுங்கன்னு சொல்லல. எப்படியாவது நிறைவேற்று. தொழுகைக்கு அவசியமானது ஒலு. ஒலு செய்ய தண்ணி கிடைக்கல, அல்லது ஒலு செய்யக்கூடிய சூழ்நிலையில உடல்நிலை இல்லை, அதனால தொழுகை விட்டுட்டு பிறகு தொழுகுங்க, கலா செய்யுங்கன்னு சொல்லி இருக்கலாமே, சொல்லல. தண்ணி கிடைக்கலையா தயமம் செஞ்சுட்டு தொழுதுருங்க.
அப்ப என்ன, அல்லாஹ் எதையுமே தெளிவாகத்தான் வழிகாட்டி இருக்கிறான். நாம் புரிந்து கொள்வதில் ஏற்பட்ட குழப்பம் அல்லது புரிந்து கொண்டதை நியாயப்படுத்துவதற்காக ஏற்படுத்தக்கூடிய பிடிவாதம். கலாங்கிறது ஒண்ணு இல்லை. அப்படியும் நியாயமான காரணங்களே இல்லாமல் ஒருவர் அரிதாக உள்ளூரில் இருந்து கொண்டு கூட இரண்டு நேர தொழுகைகளை சேர்த்து தொழுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி ரேர், எப்பவாவது ஒரு முறை அந்த சுன்னத்தை நிறைவேற்றணுங்கிற அடிப்படையில காரணமே இல்லாமல் இரண்டு நேர தொழுகைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து தொழுதிருக்கிறார் எப்பவாவது. அதுக்காக காலையிலிருந்து நைட் வரை உள்ள அவ்வளவு தொழுகையை கலா செஞ்சு காட்டினதாக ஆதாரம் இல்லையே. மறதியாக ஒருவர் தொழுகையை விட்டுவிட்டால் நினைவு வந்தவுடன் தொழட்டும். தூங்கிய ஒருவர் தொழுகை விட்டுட்டா அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி காட்டப்பட்டது. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கம் எவ்வளவு நாள் தொழுகை விட்டீங்களோ அதையெல்லாம் சேர்த்து கலா செய்யுங்கிறத எங்கேயுமே சொல்லல. எந்தவித காரணமும் இல்லாமல் ஒருவர் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழாமல் விட்டுவிட்டால் பாவ மன்னிப்பு தான் தேட வேண்டுமே தவிர கலா செய்யணுங்கிறது மார்க்கத்துல இல்லை. இவ்வளவு ஆதாரங்களை வச்சு நம்ம பார்க்கிறோம். இது தொழுகை தொடர்பாக விளங்கிக் கொள்ள வேண்டிய அவசியமான விஷயங்கள். அடுத்த அன்பிற்குரியவர்களே, தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவது அவசியம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அந்த ஜமாத்திற்காக வரக்கூடியவர்களுக்கு சில ஒழுக்கங்களையும் சொல்லித் தருகிறது. அதுல முதன்மையான ஒழுக்கம், தொழுகைக்கு வரும் பொழுது முற்கூட்டியே வரணும். ஏன் ஹதீஸ்ல வருது, பல சந்தர்ப்பத்தில் சொல்லி காட்டி இருக்கக்கூடிய நம்பரோட சொல்லி இருக்கிறோம். பாங்கு சொல்வதிலும் முதல் வரிசையில் நின்று தொழுவதிலும் கிடைக்கக்கூடிய நன்மையை மக்கள் அறிந்து கொண்டால் யார் முதல் சப்புல நிற்கிறது அல்லது யார் பாங்கு சொல்லுவதுங்கிறத சீட்டு குலுக்கி போட்டு தான் முடிவு செய்யணும். அப்படி மக்களுக்கு மத்தியிலே போட்டி ஏற்பட்டு விடும். ஆனா என்ன நிலை, காமத் சொல்ற வரைக்கும் ஆள் இல்லாத ஒரு சூழலை பரவலாக, அதுக்கப்புறம் மக்கள் வர்றாங்க, தப்புகள் நிரம்புது, அது வேறு. காமத் சொல்ற வரைக்கும் மக்களை காணமே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒவ்வொரு பாங்கிற்கும் இக்காமத்திற்கும் இடையே சுன்னத் தொழுகை இருக்கிறது என்று சொன்னார்களே, அந்த சுன்னத்து நம்முடைய வாழ்க்கையில எங்க போச்சு? பாங்கு சொல்ல போட்டி போடுங்க, அவ்வளவு நன்மை. முதல் சப்புல நிக்க போட்டி போடுங்க. அதுக்காக ஜும்மாவுக்கு கடைசியா வந்துட்டு இருக்கிறவங்களை எல்லாம் விலக்கிக்கிட்டு வர்றது நபி வழிக்கு எதிரானது. பல சகோதரர்கள் அப்படியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தள்ளி முட்டி மோதி ஒரு ஆள் இடிச்சு இங்க வந்து உட்காந்துட்டு கடைசி நேரத்துல தப்ப சரி செய்யும்போது ஒரு ஆளுக்கு இடம் இல்லாம, இதுவெல்லாம் நபி வழிக்கு ஜும்மாவுடைய ஒழுக்கத்துல அதையெல்லாம் சொல்லி இருக்கிறோம். இப்ப என்ன விளங்கணும்? ஜமாத் தொழுகைகளை கலந்து கொள்ளக்கூடிய விருப்பம் உள்ளவர்கள், கலந்து கொள்ள வேண்டும் என்ற நாட்டத்தோடு வரக்கூடியவர்கள் முன்கூட்டியே வரணும். முதல் தப்புக்கு முயற்சி செய்யணும். வாய்ப்பு இருந்தால் வாங்கு சொல்ல முயற்சி செய்யணும். இதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டக்கூடிய வழிகாட்டுதல். அதை விட்டு போட்டு 1 மணிக்கு லொஹர் தொழுகை, 12:58க்கு கடையை கல்லா விட்டு இறங்குவோம். தட்ட தட்ட தடன்னு வேக வேகமா வருவோம். அவசர அவசரமா வந்து அவசர அவசரமா ஒழு செஞ்சு அவசர அவசரமா பாத்ரூம் போய் பதட்டமான நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில 636வது ஹதீஸ், தொழுகைக்காக ஜமாத் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் கண்ணியமாகவும் நிதானமாகவும் வாருங்கள், அவசர அவசரமாக வராதீர்கள், ஓடி வராதீர்கள். ஏதாவது பாயில உள்ள நூலு தட்டி தம்முன்னு கீழே விழுந்து தொழுகை தக்பீர்ல இருக்கிறவர் கூட பதட்டத்துல என்ன ஆச்சுன்னு தெரியல திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கெல்லாம் இதெல்லாம் சிரிப்புக்காக அல்ல, நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். நல்ல மார்பல் போட்டு இழைச்சி வச்சிருப்பாங்க சில பள்ளியில, அப்படியே ஸ்கேட்டிங்ல போற மாதிரி போவார், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல உள்ள போய் தள்ளி விடுவார். நம்முடைய கவனமின்மை காரணமாக, நம்முடைய அலட்சியம் காரணமாக எத்தனை பாரதூரமான விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழல். நிதானமா வாங்க, கண்ணியமா வாங்க, ஓடி வர்றாதீங்க. இல்ல நான் 12:45 இறங்கினேன், ஒரு வியாபாரம் வந்துச்சு, அதை முடிச்சிடலாம் நினைச்சேன், 50,000 55,000 இப்படி சொல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் மாற வேண்டும். இன்னும் பாத்தீங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில 1335, இன்னும் பல ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். முதல் வேலையில 135வது ஹதீஸ்ல பார்க்கலாம், தொழுகை ஒலு இல்லாமல் தொழுகை இல்லைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பதட்டமா ஓடி வரும் பொழுது ஜமாத்தை பிடிக்கணுங்கிற அந்த நினைப்புல ஒலுவை ஒழுங்காக செய்யாமல், உறுப்புகள் ஒழுங்காக நனையாமல், இந்த கண்ணு குழியில ஒழுங்கா கழுவாம, தாடியை கோதி கழுவுறது சுன்னத்தா இருக்குது, விரல்களுக்கு மத்தியில கோதி கழுவுதல், இதை இந்த விஷயங்கள் எல்லாம் விடுபட்டு அவசர அவசரமா என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒலுவின் பொழுது சரியாக உறுப்புகளை கழுவாதவர்களுக்கு கேடுதான். 165வது ஹதீஸ் புகாரில பார்க்கிறோம், திர்மிதியில 39வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அந்த கேடுனா என்னங்கிறதுக்கு விளக்கமாக அந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. ஒலுவின் பொழுது சரியாக கழுவப்படாத குதிங்கால்கள் நரகத்தில் இருக்கும். ஒலு செய்யாதவருக்கு இல்ல, ஒலு செய்யறார் அவசர அவசரமா தடாலடியா செஞ்சுட்டு வர்றார், கழுவியும் கழுவாமையும் 4 ஜக்கு அள்ளி ஊத்துவாங்க, பின்னாடி நனைஞ்சே இருக்காது. ஒலு இல்லாம தொழுகை இல்ல, தொழுதோம் ஒலு செஞ்சோம், உறுப்பு ஒழுவாக கழுவப்படாத காரணத்தால் கேடு. அந்த கேடுனா என்ன? நரகம். பொறுமையாக வராத, முன்கூட்டியே வராத காரணத்தால் அதை தொடர்ந்து நாம் சந்திக்கக்கூடிய பாரதூரமான எதிர் விளைவுகள் எவ்வளவு. அன்பிற்குரியவர்களே, இதையெல்லாம் நாம் கவனத்திலே வைத்து நம்முடைய தொழுகை விஷயங்களை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை தொழுகையாக இருக்கும். அப்பொழுது அந்த தொழுகைக்காக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் வாக்களித்தார்களே, அந்த நன்மாராயங்கள் அனைத்துமே கிடைக்க பெறும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்லாம தொழுகைக்காக வரக்கூடியவர்கள் சஃபில எவ்வாறு நம் தங்களுடைய இருப்புகளை அமைத்துக் கொள்வது, தொழ வைப்பதற்கு தகுதியானவர் யார், இமாம் என்று நியமிக்கக்கூடிய அவருடைய தகுதி என்ன, அவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய இடத்தில் நின்று வேறு யாராவது தொழ வைக்கலாமா, அதற்கு மார்க்கம் என்ன தீர்ப்பு சொல்லுகிறது, இமாம் தவறு செய்தால் தொழுகையில பின்பற்றி தொழக்கூடியவர்கள் அதை எப்படி எடுத்துக் கொடுப்பது, ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நேரத்திலே வரிசைகளை எப்படி அமைத்துக் கொள்வது. அன்பிற்குரியவர்களே, இவை அனைத்திற்கும் குரானிலும் ஹதீஸிலும் தெளிவான வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ் நாடினால் அடுத்தடுத்த வாரங்களிலே பார்ப்போம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.